Okay, your time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை சீமை ஆவாரங்காடு பாலசுப்பிரமணியன் சேர்வை மருது நினைவாக தோட்டா பிரதர்ஸ் காளை சார்பாக சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு பொன்கொண்டுப்பட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் மிஸ்டர் பிளாக் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் கோவில் காளை வாடி வாசல் வரலாற்று நாயகன் கரண்ட் துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை சீமை ஆவாரங்காடு பாலசுப்பிரமணியன் சேர்வை மருது நினைவாக தோட்டா பிரதர்ஸ் காளை சார்பாக சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு மில்கே சிங்கம்மாள் துணையோடு பொன்குண்டுப்பட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது மிஸ்டர் பிளாக் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் கோவில் காளை வாடி வாசல் வரலாற்று நாயகன் கரண்ட் துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
காளையா.
அப்ப மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் கோவில் காளை வாடிவாசல் வரலாற்று நாயகன் கரண்ட் துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஹலோ.
ஹலோ. அண்ணே, பொன்குண்டுப்பட்டி அமுல்நாதன் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் மிஸ்டர் பிளாக் காலை உரிமையாளர் ஒரு ஆள் மட்டும் விழா மேடைக்கு வாங்கண்ணே.